அப்ப இந்த போக்கு, இத இந்த அரசியலை எப்படி எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க?
இல்லை, இப்போ என்டிஏலும் சரி அதிமுகலும் சரி மற்ற அந்த அணி சார்ந்த பல தலைவர்கள் வந்து முதல்ல அப்பா பையன் ஒன்று சேருங்க, அந்த அது வந்திருக்கு, இல்லை உள்ளே பேசுகிறாங்க இப்போ.
ஆஹ் அந்த சிக்கல் இருக்குல்ல. ம்.
ஏன்னா இந்த குடும்ப பிரச்சனை என்பது கட்சியில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கி பாமகவிலையும் பிளவு பிரிவுன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் நம்முடைய பேர வலிமையும் குறைஞ்சிரும்.
ம். ம்.
எனவே தான் இதை நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது தொடர்பாக உட்கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, இந்த அணிக்கு வலு சேர்க்கிற மீடியேட்டர்களும் கூட அவங்களோட பேசுகிறாங்க அப்படின்னு இருக்கு.
ம். ம்.
இப்போ என்னை பொறுத்தளவில் பாட்டாளி மக்களினுடைய வியூவை எப்படி இருக்கும்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான அறிவிப்பு தேர்தல் ஆணையம் வெளியிடும்ல, அது வரைக்கும் அவங்க இதை நீட்டிச்சு கொண்டு போவாங்க.
ம். இப்படியே சார்.
இதே தான், இதே மாதிரி.
ஆனா இதுக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுறாங்க, பேரத்தை ஏத்துறதுக்குங்கிற ஒரு பார்வையும் சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதாவது அரசியல்ல நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை தான்.
எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ஓகே.
அவருடைய நிலைப்பாடு என்பது பொது வெளிகளில் இந்த மாதிரி அவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு அப்புறம் போய் உட்காந்து டிஃபன் சாப்பிட்ற போது அப்பா இதை வச்சுக்க, இந்த பையனை இதை வச்சுக்க எல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மாற்றுக்கிறது இல்லை.
ம், ம்.
அரசியல் ரீதியாக இது வருகிற பொழுது என்னுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சது அதுதான், தன்னை மீறி. ஏன்னா அந்த கட்சியை நிறுவி இத்தனை வருஷம் நாற்பது வருஷமா போராடி பல போராட்டங்களை நடத்தி வந்துட்டோம். பையன் வந்து இப்போவே தன்னையும் புறக்கணித்து விட்டு தன் கட்சியை கைப்பற்றி அவன் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துறான் அப்படிங்கிறது அந்த வியூகம் என்பது சரியானதாக இருக்காது.
ம்.